அங்கே வந்து ஆக்சுவலாக வந்து நாங்கள் கேவிகேயில் நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி சென்னையிலேயும் நான் ட்ரைனிங் எடுத்திருந்தேன். இதுமாரி என்னென்ன ட்ரைனிங் கொடுத்தாலும் போய் அதை இன்ட்ரெஸ்ட்டாக போய் எல்லாத்தையும் கற்றுக்கிறது. அப்புறம் வந்து தஞ்சாவூரில் நெப்டமில் அந்த நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபுட் டெக்னாலஜியில் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தோம். அதுமாரி இப்போ அந்த ஹெர்பல் ஐட்டங்களுக்காக ட்ரைனிங் கொடுத்தாங்க, அது ஃபுட் ஐட்டத்துக்கு கொடுத்தாங்க. அதுமாதிரி கேவிக்கெல்லாம் கொடுத்தாங்க. கேவிகே ரொம்ப நம்ம எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக பண்ணாங்க. டெக்னிக்கல் கைடெலாம் கேவிகே தான் கொடுத்தாங்க எங்களுக்கு. மெயினாக சொல்லப்போனால் வேளாண் பொறியியலில் தான் எனக்கு வந்து இதில் வந்து அந்த சூரிய ஒளி கூடாரம் அவங்க சப்சிடியில் எனக்கு வேளாண் துறை தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களும் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க எப்படி பயன்படுத்தணும்னு. அந்த வகையில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு அனுபவம் கிடைத்ததுனால தான் இந்த அளவுக்கு பண்ண முடிஞ்சுது எங்களால். எக்ஸ்போர்ட்டை பற்றி நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, என்ன பண்ணுங்க, எப்படி வந்து தயார் பண்ணி எப்படிலாம் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம், எப்படி பேக்கிங் பண்ணுறது, பேக்கிங்கெல்லாம் இப்போ எந்த அளவுக்கு பேக்கிங்கில் என்னென்ன இருக்கணும், என்னென்ன கண்டென்ட் இருக்கணும், எப்படி பேக்கிங்கெல்லாம் எப்படி ஒரு அட்ராக்ஷன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அதை பண்ணி வெளியே எக்ஸ்போர்ட் என்ன பண்ணுறது, என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கணும், எப்படிலாம் பண்ணணுங்கிறத ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். அந்த நியூ என்டர்பிரனர் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த ட்ரையர் போட்ட பிறகு நம்ம கம்பெனியை ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணோம். எம்எஸ்எம்இயில் வந்து உத்தியோக ஆதாரில் வந்து நலம் எக்ஸ்போர்ட் ஃபுட் அண்ட் ஹெர்பல்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம அதில் தான் நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணோம். அதை பேஸ் பண்ணி வச்சு தான் நாங்கள் வந்து கரண்ட் அக்கௌண்ட்டை நாங்கள் ஓப்பன் பண்ண முடியும். உத்தியோக ஆதார் வச்சு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ண பிறகு ஜிஎஸ்டி வேணும். ஆமாம், ஜிஎஸ்டி வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா ஜிஎஸ்டி இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. அதனால நாங்கள் ஜிஎஸ்டி வாங்கி அந்த கரண்ட் அக்கௌண்ட்டை வச்சு தான் நம்ம ஜிஎஸ்டி பண்ண முடியும் பண்ணோம். அதன் பிறகு வந்து நம்ம வந்து வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா அந்த ஐ கோடு வாங்கணும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கோடு வாங்கணும். வந்து நம்ம வந்து எதை பேஸ் பண்ணால் வந்து அந்த ஜிஎஸ்டி வச்சு நம்ம வந்து அதை அந்த லிங்கை வச்சு தான் நம்ம பண்ணணும். ஐ கோடு வாங்கணும். ஐ கோடு ஆன பிறகு நம்ம வந்து அது எந்த அக்ரி எந்த ப்ராடக்ட்டில் நம்ம வந்து மெம்பர் ஆகணும். அக்ரின்னா வந்து அப்படாவில் நம்ம வந்து மெம்பர் ஆகணும். மெம்பர் ஆகி நம்ம வந்து லைசன்ஸ் நம்ம வெளிநாட்டுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணலாம். நலம். ஆனால் வந்து நம்ம ஹெர்பலாக பண்ணோம். நம்ம ஹெர்பல் பண்ணும்பொழுது வந்து நலம், நலத்துக்காக தான், குட்டு தான், ஹெல்த்துக்கு தான். அதனால் அந்த ஹெல்த்து ஓரியன்டாக நலமும் வச்சோம்னா தமிழில் வந்து நலம், ஹெர்பல், மூலிகை. அடுத்தது வந்து நம்ம வந்து எல்லாமே ஃபுட்டு, நலம். நம்ம ஹெர்பலும் பண்ணுறோம், ஃபுட்டும் பண்ணுறோம். அதனால் போத் ரெண்டும் சேர்த்து தான் நலம் ஹெர்பல் அண்ட் ஃபுட்டுன்னு வச்சுருக்கோம். தயார் பண்ணுற பொருள் வந்து 1:10 அந்தளவுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டோம்னா வந்து நம்மளுக்கு வந்து அது காயும் போது உங்களுக்கு வெயிட் குறைய தான் செய்யும். 1:10 படி நம்மளுக்கு காய்ஞ்சிரும். காயும் பொழுது நம்ம ஒரு கிலோ பண்ணுறதுக்கு 10 கிலோ 12 கிலோ போட்டால் தான் அந்த 1 கிலோ வத்தல் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக போட்டதை வந்து காய வைக்கும்பொழுது உங்களுக்கு வந்து 12 கிலோ 10 கிலோ அந்த ஆவரேஜில் போகும் உங்களுக்கு. பொழுது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் அந்த இது கம்பேர் பண்ணும்பொழுது அது இருக்கும். நான் வந்து மார்ஜின் வந்து அதிகமாக சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து வெளியே மார்க்கெட்டில் வந்து நம்ம அதிகம் பண்ண முடியாது. எல்லாம் ஒரு மீடியமான ஒரு இதில் தான் நம்ம ஒரு குறைவான லாபத்தில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, மக்கள் என்ன மாரி வந்து அவங்களும் ஒரு எடுத்து நல்லா பண்ணலாம். ஏன்னா நம்ம ஏரியா வந்து விவசாயம் பூமி, நம்ம இடம் எல்லாமே கிடைக்கிது நம்மளுக்கு. அதை வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டி நம்ம வந்து சாதாரண ஃப்ரெஷ்ஷாக விற்கிறதுக்கும் மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கும் அவங்க நிறையா டிஃப்ரென்ஸ் நம்ம சேல்ஸ் ப்ரைஸு டிஃப்ரெண்ட் வருது. அதனால வந்து என்னென்னா வந்து இதை இப்போ நீங்கள் மதிப்பு கூட்டி நம்ம வந்து நெல்லிக்காய் நெல்லி வத்தலாகவோ, நெல்லி மிட்டாயாகவோ, நெல்லி பவுட்ராவோ நம்ம வந்து அதை வந்து அந்த மதிப்பு கூட்டி டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது அதோட மதிப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது கம்பேர் பண்ணும்போது. அதனால் விவசாயம் நம்ம இருக்கும் இடத்துல மதிப்பு கூட்டி எல்லாருமே மதிப்பு கூட்டி பண்ணணும். அதில் முதல்ல வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் இருக்கணும். அந்த முதல்ல வந்து பண்ணுறதுக்கு முதல்ல ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். ஆர்வம், அதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் கொஞ்சம் இருக்கணும், இருந்து கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்கணும். இருந்து எல்லாருமே சூப்பராக ட்ரையர் மூலம் வச்சுருந்து செய்யலாம். நல்லா ஒரு இருக்குது. அவங்களுக்கு எது வழிகாட்டி வேணாலும் நம்ம பண்ணலாம், பண்ணி கொடுக்கலாம். இப்போ என்னுடைய பொருள் வந்து நலம் எக்ஸ்போர்ட் ஃபுட் அண்ட் ஹெர்பல் ப்ராடக்ட்லேருந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வகையான பொருளை வந்து நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். அவுரியிலேருந்து ஆரம்பித்து மருதாணி, அவுரி, நெல்லி, கருவேப்பிள்ளை, முருங்கை, கரிசலாங்கண்ணி, ஆவாரம் பூ, dishwash powder, tiles cleaner அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 25 வகையான பொருளை நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். நலம் எக்ஸ்போர்ட்டை நீங்கள் கான்டாக்ட் பண்ணணுன்னா எங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து 7904321911. நீங்கள் வந்து இப்போ வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா நாங்கள் கொரியரில் உங்களுக்கு நாங்கள் பொருள் அனுப்பி வைப்போம். நன்றி.